டிஆர்பி போர்டு இந்த வருஷம் 2025ல நியமன தேர்வு நடத்துவாங்களா இல்லையா அப்படின்னு வருடாந்திர கால அட்டவணையில் தெளிவாக செப்டம்பர் மாதம் 1205 இடங்களுக்கு நாங்கள் அறிவிப்பை வந்து வெளியிடுவோம். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதம் இந்த எக்ஸாமை காண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் நியமன தேர்வு தமிழ் பாடத்துக்குன்னு சொல்லி நம்ம பாரதிதாசன் பேஜ் வந்து ரன் பண்ணுறோம். இந்த பாரதிதாசனை பொறுத்த மட்டும் முதன்மை தாளை பொறுத்த மட்டும் நீங்கள் காலையில் 10 to 1 மணி வரைக்குமே இந்த எக்ஸாம் வந்து எழுதுவீங்க. ஃபுல்லாகவே 150 வினாக்களும் தமிழ் பாடம் சார்ந்த வினாக்கள் மட்டும்தான் இருக்கும். மெயின் இந்த ரெண்டுக்குமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக தனித்தனி ஷெடியூல் வந்து அந்த நியமன தேர்வு குரூப்பில் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். மேபி வீடியோவும் போஸ்ட் பண்ணுறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு அதை நான் டெட்டு பேப்பர் 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடிய எக்ஸாம் அப்படின்னா நியமன தேர்வு. ஸோ நியமன தேர்வில் யார் நல்ல மார்க் எடுக்காங்களோ அவங்கள மட்டும்தான் அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் பட்டாதிரி ஆசிரியராக பணியில் நியமனம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது டிஆர்பி போர்டு இந்த வருஷம் 2025ல நியமன தேர்வு நடத்துவாங்களா இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து கொஸ்டின் இருக்கு. ஆக்சுவலாக வருடாந்திர கால அட்டவணையில் தெளிவாக செப்டம்பர் மாதம் 1205 இடங்களுக்கு நாங்கள் அறிவிப்பை வந்து வெளியிடுவோம். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதம் இந்த எக்ஸாமை காண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த செப்டம்பர் மாதம் அறிவிப்பு வருமா இல்லையா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நியமன தேர்வுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, அதாவது டெட்டு பேப்பர் 2ல நான் பாஸ் பண்ணியிருக்கேன், நியமன தேர்வுக்காக நான் வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக இப்போ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதும் ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் ஈஸியாக ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நியமன தேர்வு தமிழ் பாடத்துக்குன்னு சொல்லி நம்ம பாரதிதாசன் பேஜ் வந்து ரன் பண்ணுறோம். இந்த பாரதிதாசனை பொறுத்த மட்டும் இந்த பேஜில் வந்து எல்லாமே தமிழ் சார்ந்த பாடம் சம்மந்தப்பட்ட சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ தமிழ் படித்த எல்லாருமே இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு சிலபஸில் ஒரு கண்டென்ட் இருக்குது அப்படின்னா அந்த கண்டென்ட்டில் உள்ள டேட்டா எல்லாமே நீங்கள் அப்டேட்டாக இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து உங்களால் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்போது இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த மட்டும் நம்ம எப்படி கைடன்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை பேஸ் பண்ணியிருக்கும். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயரில் எப்படி கொஸ்டின் கேட்டாங்களோ அதை விட அப்டேட்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இருப்போம் அந்த மாதிரி வினாக்கள், அதாவது ஈஸியான கொஸ்டின், மிடில் கொஸ்டின், ரொம்ப டஃப்பான கொஸ்டின், இந்த மாதிரி 3 பேட்டர்னில் வந்து இருக்கும். ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் போர்க்களம் மாதிரி அந்த போர்க்களத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களால் வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து படிக்கவே மாட்டேன், எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா உங்களால் ஒரு காலமும் வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த நியமன தேர்வை பொறுத்த மட்டும் தமிழ் பாடத்துக்குன்னு சொல்லி சிலபஸ் தனியாக அவைலபிளாக இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 10 அலகு அவைலபிளாக இருக்குது. இந்த 10 அலகுல இருந்து உங்களுக்கு நல்ல நாலேஜஃபுல்லான ஒரு அப்டேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் நமக்கு 2 தேர்வு இருக்குது. ஒன்று மெயின்ஸ் எக்ஸாம், முதன்மை தாள். முதன்மை தாளை பொறுத்த மட்டும் நீங்கள் காலையில் 10 to 1 மணி வரைக்குமே இந்த எக்ஸாம் வந்து எழுதுவீங்க. ஃபுல்லாகவே 150 வினாக்களும் தமிழ் பாடம் சார்ந்த வினாக்கள் மட்டும்தான் இருக்கும். அதை நீங்கள் எவ்வளவுக்கு தெளிவாக அட்டம்ப்ட் கொடுக்கீங்களோ, அதாவது மெயின்ஸ் எல்லாம் நமக்கு 3 மணி நேரம் கொடுக்காங்க. இந்த 3 ஹவர்ஸில் உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணி 150 வினாக்களுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் கொடுக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் 150க்கு நீங்கள் ஆவரேஜாக ஒரு 110, 90, 95, 110, 115 இந்த ரேஞ்சில் வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்க தான் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறாங்க, ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காதீங்க. ஏன்னா டெட்டு பேப்பர் 2 கிளியர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நியமன தேர்வை பொறுத்த மட்டும் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் நீங்கள் அப்டேட்டாக இருக்கும்போது மட்டும்தான், அதாவது தமிழ் பாடம் மட்டும் இல்லாமல் சிலபஸில் நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்களா, இந்த போட்டித் தேர்வுக்குன்னு சொல்லி தனியாக சிலபஸ் இருக்கலாம், அந்த சிலபஸில் நீங்கள் அப்டேட்டாக இருக்கும்போது ஈஸியாக வந்து மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அப்போது காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்குமே நீங்கள் வந்து முதன்மை தாள் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. இந்த முதன்மை தாள் வந்து நமக்கு ஸ்கோரிங் பேப்பர். ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 to ஒரு 1:30 1:40 வரைக்குமே வந்து உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு இருக்கும். இந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் எலிஜிபிள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மார்னிங் எழுதின மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். அப்படி இல்லை அப்படின்னா வேல்யூஷன் போகாது. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா லாஸ்ட் இயர் நடந்த இந்த பிஓ எக்ஸாம், யூஜி டிஆர்பி இந்த மாதிரி தேர்வில் நிறைய டீச்சர்ஸ் வந்து தமிழ் தகுதி தேர்வுலேயே வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டுலேயுமே நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து எலிஜிபிளும் ஆக முடியும். அதே மாதிரி ஸ்கோரிங் பேப்பரில் நல்லா மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அப்போ சிலபஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 அலகு இருக்குது. இந்த 10 அலகுமே வந்து நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம், யூஜியில் படிச்சிருப்போம். மேபி நீங்கள் எம்ஏ தமிழ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பிஜியில் படிச்சிருப்பீங்க, ரெஃபரன்ஸ் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி மேபி நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு அட்டம் கொடுத்துருக்கீங்க, குரூப் 2க்கு அட்டம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இந்த டாபிக் எல்லாமே வந்து கவர் பண்ணியிருப்பீங்க. அப்போ அலகு 1 பொறுத்த மட்டும் நம்ம தமிழ் மொழி எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, தமிழ் மொழியின் தனி சிறப்புகள் என்ன அப்படிங்கிற மாதிரி ஃபண்டமெண்டல் எல்லாமே இருக்குது. இதை நம்ம நல்லா கிளியராக படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது அலகை பொறுத்த மட்டும் சங்க இலக்கியம். இந்த சங்க இலக்கியத்தை பொறுத்த மட்டும் 8 தொகை நூல்னா என்ன, நற்றிணைனா என்ன, ஐங்குறுநூறு, அகநானூறு, பத்துப்பாட்டு, இந்த மாதிரி நூல்கள் எல்லாமே இருக்கு. இதில் உள்ள ஃபண்டமெண்டல் அடிப்படை எல்லாமே வந்து தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற பாடத்தை விட தமிழ் பாடத்துக்கு வந்து என்ன ஸ்பெசிஃபிக்கான ஒரு அப்டேட் அப்படின்னா, நம்ம தமிழில் உள்ள அடிப்படையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க்கு நல்லா ஸ்கோர் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது தமிழ் படித்த எல்லாருமே வந்து ஒரு தமிழ் ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியாது. இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிட்டு நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா ஈஸியாக நல்ல மார்க் எடுக்கலாம். அடுத்து மூணாவது அலகை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா சங்க இலக்கியங்கள். இதில் வந்து பார்க்கும்போது கீழ்கணக்கு நூல்கள், அதே மாதிரி புறநானூறு, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கை நல்லா கவர் பண்ணுங்கள். 6ஆம் வகுப்புல இருந்து 12th வரைக்கும் சிலபஸ் உள்ள டாபிக்லாம் வந்து எந்தெந்த புத்தகத்தில் வந்து கவர் ஆகுது, அதில் என்ன டேட்டா இருக்குது, அதை நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அடுத்து டிகிரி லெவல் படிக்கும்போது ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நீங்கள் பேசிக்கே படிக்காமல் சடனாக நீங்கள் டிகிரி லெவல் படிச்சீங்க அப்படின்னா உங்களால் வந்து எதுவுமே வந்து கவர் பண்ண முடியாது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு டிகிரி லெவல் மட்டும் படித்தா போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ரெஃபரன்ஸ் புக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா கொஸ்டின் வந்து ஸ்கூல் புக்கில் இருந்தும் கேட்கலாம், ஒரு டிகிரி லெவல் புக்கில் இருந்தும் கேட்கலாம், ரெஃபரன்ஸ் புக்கில் இருந்தும் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது எந்த புக்கில் இருந்து வேணால் கேட்கலாம். நீங்கள் அக்யூரேட்டாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்து நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அற இலக்கியம். இதில் நான் திருக்குறள் வந்து அவைலபிளாக இருக்குது, நாலடியார் அவைலபிளாக இருக்குது, மூதுரை வந்து அவைலபிளாக இருக்குது, இன்னா 40, இனியவை 40, இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அப்போ இது எல்லாமே ஸ்கூல் புக்லேயுமே கவர் ஆகுது. டிகிரி லெவல் பட்டப்படிப்பு தரத்தில் அவைலபிளாக இருக்கும். அதையுமே நம்ம கவர் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்கலாம். அடுத்த அலகு 5 பொறுத்த மட்டும் சமானம்னா என்ன, பௌத்தம்னா என்ன, சைவம்னா என்ன, வைணவம்னா என்ன, இஸ்லாம், கிறிஸ்துவம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே ஸ்கூல் புக்லேயும் கவர் ஆகுது. அடிப்படையை படிச்சுட்டு நீங்கள் அடுத்து யூஜி அண்ட் ரெஃபரன்ஸ் படிக்கிங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். அடுத்து ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சிற்றிலக்கியங்கள். இதில் பரணி, பிள்ளை தமிழ், அப்புறம் கலம்பகம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே படிங்க. அடுத்து ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் தொல்காப்பியம். எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் உரைநடை இலக்கியம். இந்த எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உரைநடைனா என்ன, அதில் உள்ள இலக்கிய வகைகள், சிறுகதை, புதினம், நாடகம், மொழிபெயர்ப்பு, அதே மாதிரி ஒப்பிலக்கியமும் திறனாய்வும், இது எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்கும். நம்ம பிஏ தமிழ் படிக்கும்போது இன்னும் நல்லா இன்டெப்த்தாக படிச்சிருப்போம். அப்போ அதையுமே வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 9, அதாவது அலகு 9 பொறுத்த மட்டும் மரபு கவிதை, புது கவிதை, திரைப்பட பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள். ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு படத்துல இருந்து ஒரு பாட்டு வருது அப்படின்னா நமக்கு அந்த சாங் வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு பாட்டு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பட் மியூசிக்கை நம்ம கேட்போம், பட் அதனுடைய வரிகள் வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. அப்போ அதை பற்றியுமே வந்து இன்டெப்த்தாக இந்த சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து அலகு 10 பொறுத்த மட்டும் இதழியலும் கணினி தமிழியலும் இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். நம்ம சிஸ்டமேட்டிக்காக இப்போ நம்ம சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தமிழ் வந்து மஸ்ட்டு. அப்போ அதுவுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகிட்டு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பெட்டராகவே வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் டெட்டு பேப்பர் 2 வந்து பாஸ் பண்ணியிருக்கேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் டெம்பரவரியாக லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு லேப் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு இருந்து இந்த சிலபஸை நீங்கள் படிக்கல அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. எல்லாமே தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் இந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து உங்களால் பாஸ் பண்ண முடியும். இது வந்து மஸ்ட்டு. அதே மாதிரி அப்ளை பண்ணுறது 10ல் 11 நானும் படிக்க அப்படின்னு சொல்கிறது வந்து மேட்ரு கிடையாது. அப்ளை பண்ணிவிட்டு சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் 3 ஹவர்ஸில் அந்த 150 வினாக்களுக்கு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அதை பொறுத்து மட்டும்தான் 150க்கு ஒரு 110, 120, 115 மதிப்பெண்கள் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட்டு. ஸோ தமிழ் தகுதி தேர்வு மெயின் இந்த ரெண்டுக்குமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக தனித்தனி ஷெடியூல் வந்து அந்த நியமன தேர்வு குரூப்பில் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். மேபி வீடியோவும் போஸ்ட் பண்ணுறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். மற்றபடி வந்து எனக்கு எல்லாமே தெரியும், நான் இப்படி தான் இருப்பேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் வந்து இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ண வேண்டாம். நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அதுக்கு எல்லாமே ஓகே அப்படின்னா மட்டும் தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் படிக்க வரீங்க அப்படின்னா நாங்கள் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தாரமோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணுமே தவிர உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அடாப்ட் ஆக முடியாது. ஒரு கிளாஸில் அஸ் ஏ டீச்சராக நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தான் ஸ்டூடெண்ட் கேட்கணும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், மேபி அட்டம்ப்ட் கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். பட் ஒன்ஸ் நீங்கள் இந்த கைடன்ஸ்க்கு வரீங்க அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி நிறைய விதிமுறைகள் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே சிலபஸுக்கு தகுந்த மாதிரி தான் அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். OMR based தான் கொஸ்டின் இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து OMR அனுப்புவோம். அந்த OMR வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கு தனியாக டெஸ்ட் இருக்கும். மெயின்ஸுக்கு வந்து முதன்மை தாளுக்கு வந்து தனியாக டெஸ்ட் இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். கரண்ட் சுச்சுவேஷனில் தமிழில் என்ன அப்டேட் இருக்கோ இந்த கரண்ட் சிலபஸ், அதாவது நியமன தேர்வு, பட்டதாரி ஆசிரியர், தமிழ் பாடம் சிலபஸை பேஸ் பண்ணி தான் எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நியமன தேர்வுக்கு வந்து அட்மிஷன் போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் 2 தமிழ் பாடம் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க படித்து பயன்பெறட்டும்.